Hi guys, welcome back to my channel Super Smart. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம TNPSCல இருக்கிற பொது தமிழோட கிளாஸ் 47 தான் வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த கிளாஸ்ல திருக்குறளோட பார்ட் 12 வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி திருக்குறள் மட்டுமே 11 பார்ட் வீடியோஸ் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இதோட பிளேலிஸ்ட் கீழே கொடுக்குறேன், அதுல இருந்து செக் பண்ணுங்க. இப்போ 12வது பார்ட்ல என்ன அதிகாரம், எதோட விளக்கம் பார்க்க போறோம்ன்றதை வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம வந்து திருக்குறள் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்ட் 1ல திருக்குறளோட நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பெல்லாம் பார்த்துட்டு பார்ட் 2லேருந்து ஒவ்வொரு அதிகாரமாக பார்க்க ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ லாஸ்ட்டாக நம்ம பார்த்த அதிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாய்மை. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அதிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலம். ஸோ காலம் அறிதல் அப்படின்ற அதிகாரம், அந்த 10 குறள் பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ காலமறிதல். ஸோ காலமறிதல் அப்படின்ற அதிகாரம் வந்து 49வது அதிகாரம், பொருட்பாலில் வருது. என்ன இயல்னு பார்த்தீங்கன்னா அரசியல். ஸோ முதல் குறள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பகல் வெல்லும் கூகையை இகல் வெல்லும் வேந்தருக்கு வேண்டும் பொழுது. ஸோ இதில் என்ன சொல்றாங்கன்னா, காக்கையை விட வலிமையானது வந்து கோட்டான். அந்த கோட்டானையே வந்து காக்கை எப்போ வெல்லும்னு பார்த்தீங்கன்னா பகல் நேரத்துல தான் அதால வந்து வெல்ல முடியும். ஸோ அது போல பகைவரை வெல்ல வந்து இப்போ அரசர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஏற்ற காலத்தை வந்து பார்த்து அதுக்கு ஏற்றவாறு அவங்க வந்து செயல்படுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. அடுத்து பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு. ஸோ இதுல என்ன சொல்றாங்கன்னா, காலத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம ஆராய்ந்து அதை வந்து நடத்தணும் அப்படின்னு சொன்னா செல்வத்தை கூட அது வந்து போகாம அதை வந்து இறுக்கி கற்ற கயிறு மாதிரி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து மூன்றாவது குறள், அருவினை என்ப உளவோ கருவியான் காலம் அறிந்து செய்யின். ஸோ இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஏற்ற காலத்தை வந்து அறிந்து நம்ம வந்து செய்யும் போது நம்மளால செய்ய முடியாத காரியம் அப்படின்னு ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்து நான்காவது குறள், நாளம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின். ஸோ இதுல என்ன சொல்றாங்கன்னா, காலம் அறிந்து இடத்துக்கு பொருத்தமான செயலை வந்து நம்ம செய்து வரும்போது உலகமே வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கருதினாலும் அது கைகூடி வரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ ஐந்தாவது குறள், காலம் கருதி இருப்பர் கலங்காது நாளம் கருதுபவர். ஸோ உலகத்தை வந்து கொல்லணும் அப்படின்னு கருதி இருக்கிறவங்க அதை எண்ணி கலங்காம அதை வந்து எப்போ நம்ம செய்ய முடியும் அப்படின்ற அந்த ஏற்ற காலத்தை கருதி நம்ம பொறுத்து இருக்கிறவங்களாம் வந்து காணப்படணும் அப்படின்னு வந்து இதுல சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு நிமிஷம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். உங்களுக்கு நான் இப்போ டீச் பண்ணிட்டு இருக்கேன் இந்த PDF file வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதுலேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 ருபீஸ் வந்து வரும். ஸோ உங்களுக்கு இதில் மொத்தமாக திருக்குறள்னா என்ன அண்ட் மொத்தம் 25 அதிகாரத்தோட விளக்கம் எல்லாமே சேர்ந்து அந்த ஃபைலில் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணலாம்.
அடுத்த ஆறாவது குறள், ஊக்கம் உடையவன் ஒடுக்கம் பெருதகர் தாக்கற்கு பெருந்தகைத்து. ஸோ இதுல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஊக்கம் மிகுந்த வந்து காலத்தை எதிர்பார்த்து அவன் என்ன பண்ணணும்னா அடங்கி இருக்கணும். அது எதை கூட கம்பேர் பண்றாங்கன்னா, போர் செய்யும் போது ஆட்டுக்கடா வந்து பகைவர் மேல பாயறதுக்காக அது என்ன பண்ணும்னா அதோட காலை வந்து பின்வாங்குதலை போன்றது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ ஏழாவது குறள், போல் என ஆங்கே புறம் வேறார் காலம் பார்த்து உள் வேர்ப்பவர் ஒள்ளியவர். அதாவது அறிவுடையவங்க எப்பயுமே வந்து பகைவர் வந்து அவங்களுக்கு தீங்கு செஞ்ச உடனே அந்த இடத்துல வந்து சினம் கொள்ள மாட்டாங்க. வெல்றதுக்கு ஏற்ற காலம் பார்த்து அகத்துல சினம் கொள்றவங்களா வந்து காணப்படுவாங்க. ஸோ புறத்துல சினம் கொள்ளாம அகத்துல சினம் கொள்றவங்களா வந்து காணப்படுவாங்க. யாருன்னா அறிவுடையவர். ஸோ எட்டாவது குறள், செருநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை. ஸோ பகைவரை கண்டு நம்ம என்ன பண்ணணும்னா பொறுத்து செல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பகைவரோட முடிவு காலம் வரும்போது அவன் தலை வந்து தானா கீழே விழும். ஸோ பகைவரை கண்டு நம்ம வந்து பொறுத்து செல்லணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ ஒன்பதாவது குறள், எய்தற்கரிய இறைத்தக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். ஸோ ஒரு விஷயம் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அப்போதே வந்து செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம செஞ்சிடணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து 10வது குறள், கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன்கு தொக்க சீர்த்த இடத்து. அதாவது கொக்கு எப்படின்னா அதோட காலம் வரும் வரைக்கும் பொறுத்து அது வந்து அமைதியா இருக்கும். அதுவே காலம் வாய்க்கும் போது அதோட இரையை வந்து உடனே கொத்தி பிடித்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கும். அதை மாதிரி நம்ம வந்து காணப்படணும். ஸோ காலம் வரும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளணும். அதுவே அந்த காலம் வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா பொறுத்து காத்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த அதிகாரம் ஃபுல்லாவே காலம் அறிந்து செயல்படணும். ஸோ இந்த காலம் இந்த காரியங்களை நம்ம செய்ய முடியுமா அப்படின்றத அறிந்து செயல்படணும். ஒருவேளை அந்த காலம் அதற்குரியது இல்லை அப்படின்னா நம்ம பொறுத்து அதுக்காக வெயிட் பண்ணணும் அப்படின்றது தான் வந்துட்டு இந்த அதிகாரம் ஃபுல்லாவே வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த வீடியோல நம்ம இதுக்கு அடுத்த அதிகாரத்தை குறித்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ கிளாஸஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அண்ட் என்னை ஃபேஸ்புக், இன்ஸ்டா அண்ட் டெலிகிராம்லேயும் ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்தோட யூசர் நேமும் supersmart2K19. And அது மட்டும் இல்லாமல் mail ID and WhatsApp details கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். வெப்சைட்லேருந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.